Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டேங்க்கு 6000 லிட்ரு. செகண்ட்ஸில் வாட்டர் டேங்க் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதனால் செகண்ட்ஸில் இப்போ நான் போடுறேன். 6000 litre tank, Kalaai sheet, channel chassis, lorry chassis கிடையாது இது. சேனல் சேஸு, சின்ன சேஸு, வீலோடு இருக்குது பாருங்கள். 6000 லிட்டரு தண்ணி கெப்பாசிட்டி. கலாய் ஷீட்டு அப்படிங்கிறதுனால சீக்கிரம் துருப்பிடிக்காது. டேங்க்கில் வந்து எந்த லீக்கேஜும் இல்லை, தெளிவாக இருக்குது. இன்சைட்லேயும் துருவெல்லாம் எதுவும் பிடிக்கல, நல்லா இருக்குது. டேங்க்கு இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். புது டேங்க்கும் நம்மக்கிட்ட இருக்குது, செகண்ட்ஸ்லேயும் இருக்குது. புதுசு வேணும் அப்படின்னாலும் நேரில் வந்து பாருங்கள். புதுசு வாங்கினா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு எந்த பிரச்சனையும் வராது. டேங்க்கில் வந்து தண்ணியோடு இருக்குது, தண்ணி ஃபுல் லோடோடு இருக்குது. இது பாருங்கள், எங்கேயுமே ஒழுகலை, எந்த டேமேஜுமே ஆகலை, தண்ணி ஃபுல்லாக இருக்குது. வேணால் தெரிப்பு விடுறேன் பாருங்கள். வண்டி தண்ணியோடு இருக்குது, தண்ணி ஃபுல்லாக இருக்குது, லீக்கேஜ் இல்லை, டேங்க்கு தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டேங்க் வந்து கலாய் ஷீட்டு, சேனல் சேஸு, சின்ன சேஸு, வீலோடு இருக்குது. 6000 லிட்டர் டேங்க்கு. டேங்கோட ரேட் வந்து ஒரு 90,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா ஒரு 85 ரூபாய்க்கு முன்ன பின்ன பண்ணுவாங்க, பெருசாக வித்தியாசம் இருக்காது. 90 ரூபா ஒரு ஃபைனலாக கேட்குறாரு. நேரில் வந்தால் ஏதோ ஒரு 5 ரூபா குறைச்சி முன்ன பின்ன பண்ணலாம். டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டேங்க் வந்து கலாய் ஷீட்டு, 6000 லிட்ரு. பாருங்கள், டூல்ஸ் வச்சுக்கிறதுக்கும் இருக்குது இதுலேயே. டேங்க்கு வீலோடு இருக்குது. டேங்க்கில் எந்த ஒரு அரிப்பு எதுவுமே இல்லை, டேங்க்கு தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். டேங்க் மேலேயும் பார்த்துக்கலாம். டேங்க் மூடியெல்லாம் பாருங்கள், தண்ணியோடு இருக்குது பாருங்கள். இன்சைட்லேயும் எந்த ஒரு துருப்பிடிக்கல, தண்ணி லோடோடு இருக்குது. மேலையெல்லாம் பார்த்துக்கோங்க. கலாய் ஷீட்டு, துரு அரிப்பு எதுவுமே இல்லை. டேங்கோட ரேட்டு 90,000 ரூபாய் சொல்கிறாங்க. டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 6000 லிட்ரு கலாய் ஷீட்டு, 10 அடி டேங்க் வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. சேனல் சார்ஜு ஒரு 90,000 சொல்கிறாங்க, ரேட்டு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். செகண்ட்ஸில் Water tank வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.